Hi, welcome to my channel Salini Vlogs நண்பர்களே. இன்றைக்கு எது சம்மந்தம் வீடியோஸ் பதிவு இருக்க போகணும்னு சொன்னால் உங்களுக்கு நான் காட்டுறேன் உண்டு. இந்த பாருங்கள், இந்த கீழே இந்த photos இருக்குல்ல, இந்த photos கொஞ்சம் பாருங்கள், ஓகேவா? வடிவாக பாருங்கள், இந்த photos சுத்து வடிவாக பாருங்கள். இதை பற்றி தான் நான் கதைக்க போகிறேன் நண்பர்களே. அதுக்கு முன்னுக்கு யாராவது புதுசாக சேனலுக்கு வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோஸ்க்குள்ளே போகலாம். ஓகே, வீடியோஸுக்குள்ளே வந்தாச்சு. வீடியோஸுக்குள்ளே வரதுக்கு முன்னுக்கே நான் உங்களுக்கு அந்த photos வந்து காட்டியிருக்கேன், ஓகேவா? photos 3 photos காட்டியிருந்தேன். இது சம்மந்தம் கதைக்க போகிறேன். அதையும் தாண்டி நான் இப்போ சில photos விட போகிறேன், ஓகேவா? இதில் பாருங்கள், நீல கலர் வந்து ஒரு photos இருக்குல்ல, இந்த நீல கலர் photos இது வந்து நான் எத்தனை வயசில் எடுத்தேன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். 20 வயசில் எடுத்த ஃபோட்டோ, ஓகேவா? 20 வயசில் எடுத்த ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோவில் வந்து நான் டிக்டாக் செய்ய எடுத்த ஃபோட்டோ. நான் வந்து இதெல்லாம் யூடியூப்பில் வந்து பார்க்குறல, டிக்டாக் செய்யக்க இந்த எடுத்த ஃபோட்டோ. இதை வந்து நாங்கள் டிக்டாக் தான் யூஸ் பண்ணோம். பேருந்து இதில் போட்டிருக்க ட்ரெஸ்ஸு வந்து நான் எங்கே வாங்கினேன்னு சொன்னால், நானும் என்னுடைய ஃப்ரெண்டும் சேர்ந்து காமர்ஸில் ஒர்க் பண்ணும்போது வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே கடையில் ஒரே துணியாக எடுத்தோம், ஓகேவா? நெட்டு துணின்னு சொல்லி எடுத்து நாங்கள் ரெண்டு பேரும் ரெட்டை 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 பிள்ளைகளா மாதிரி காட்டிக்கிறதுக்காக ரெண்டு பேரும் வந்து துணி தச்சு ரெண்டு பேரும் ஒரே ட்ரெஸ்ஸாக போட்டுக்கிட்டோம். அவங்களையும் நான் வந்து என்னுடைய டிக்டாக்கில் போட்டிருந்தேன், ஓகேவா? டிக்டாக்கில் போட்டிருந்தேன். அது இருக்குது. அவங்களுக்காக தான் நீங்கள் பார்க்கணுமெண்டக்கா நான் கஷ்டப்பட்டு எடுத்தேன். ஏன் இதில் முக்கியமாக ஏன் நான் இதெல்லாம் காட்டி உங்களுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், இப்போ எல்லாரும் சொல்கிறீங்க, நீ வர வர கிழவி ஆகிட்டு போகிற, அழகாவே இல்லை, நீ கொஞ்சம் இதாக இருக்கிற, குண்டாக இருக்கிற மாதிரி தெரியுது. சில பேர் வந்து நான் ஓல்டு வீடியோஸ் வந்து நான் யூடியூப் சேனலில் நான் டிக்டாக் வீடியோஸ் வந்து ஒன்று ரெண்டு போட்டிருக்கேன், ஓகேவா? அதை பார்த்துட்டு வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, சின்ன வயசுல நீ எவ்வளோ அழகாக இருந்த, இப்போ பாரு பனை மண்டி மாதிரி கிளவி மாதிரி மாறிட்ட அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இந்த photos அழகாக இருக்கிறேன்னா, இந்த photos இருக்கிறது சாலினி அழகாக இருக்கலாம், இல்லை இதில் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கீங்கன்னா அழகாக இருக்கணா என்ன சொல்லுங்கள். ஓகே, அடுத்த இது காட்டுறேன் பாருங்க. அடுத்தது வந்து சிவப்பு கலர் சட்டை, ஓகேவா? இது சிவப்பு கலர் சட்டை வந்து இது எங்கே எடுத்தேன்னா, இது வந்து தீபாவளிக்கு எடுத்தது, ஓகேவா? தீபாவளிக்கு எடுத்தது, ரொம்ப ஃபேவரட் ட்ரெஸ்ஸு. இது வந்து சிவப்பு கலர் கிடையாது, போட்டுக்கு தான் அப்படி சிவப்பு கலராக தெரியுது. ஆனால் இது வந்து ரோஸ் கலர், இப்போ நான் போட்டிருக்கல அதே கலர் தான், ஓகேவா? இது வந்து தீபாவளிக்கு எடுத்தது. எனக்கு ஒரு ஆள் அன்பளிப்பாக வாங்கி கொடுத்தாங்க, நான் வந்து போட்டுக்கிட்டேன். எனக்கு யாருமே வாங்கி தரல, எனக்கு ஒரு ஆள் அன்பளிப்பாக வாங்கி தந்த ட்ரெஸ்ஸு தான் இது. இது ரொம்ப எனக்கு க்யூட்டாக இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் இந்த ட்ரெஸ்ஸு தான்லாம் கேட்டிருந்தாங்க. நான்லாம் கொடுக்கல, எனக்கு ஒரு ஆள் வாங்கி தந்த கிஃப்டாக வச்சுருந்தேன், ஓகேவா? இதில் பாருங்க, இதில் இதுவும் வந்து நான் வந்து ஒரு இது வந்து 21 வயசு 22 வயசில் எடுத்த ஃபோட்டோ, ஓகேவா? இது வந்து 22 வயசில் எடுத்த ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோ எல்லாமே நான் வந்து டிக்டாக்கு போகிறதுக்காக தான் எடுத்தேன். நான் இந்த photos எல்லாம் வந்து டிக்டாக்கு போகிறதுக்காக மட்டும் தான் எடுத்தேன் நான்.
பேருந்து வந்து மெமரி, என்னுடைய ஃபோன் மெமரி எல்லாம் கூட ஆகிட்டோன்னா இதெல்லாம் அழிச்சிட்டேன். அழிச்சிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன். ஐயோ நான் பழைய ஓல்டு photos அழிச்சிட்டேமேன்னு ஃபீல் பண்ணிட்டேன். பேருந்து மலை மலைன்னு என்ன செஞ்சேன்னு சொன்னால் டிக்டாக்கு போனேன். டிக்டாக்கு போய் உங்களுக்காக தான் உங்களுக்கு காட்டணுமே, நான் சின்ன வயசில் எப்படி அழகா எப்படி இருந்தேன், இப்போ நான் வளர்ந்ததுக்கு அப்புறம் எப்படி கொண்டு காட்டக்காக தான் நான் ஓடி போய் டிக்டாக்ல இருந்து எல்லாத்தையும் டவுன்லோட் பண்ணி வீடியோஸ் தான் போட்டிருந்தேன். எல்லாம் டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் ஓகேவா. இந்த ட்ரெஸ் அழகாக இருக்கு, நான் இந்த இதில் இருக்கிற சாலினி தான் அழகாக இருக்கா இல்லை நான் அழகாக இதில் இப்போ வீடியோஸ் பார்த்தோன்னு அழகாக இருக்கானான்னு சொல்லுங்கள். அடுத்தது வந்து இதெல்லாம் பாவாடை சட்டையோட ஓகேவா. இது என்னுடைய மறக்க முடியாத மெமரிஸ் ஓகேவா. என்னுடைய ஃப்ரெண்ட் ஒரு ஆள், முஸ்லீம் ஃப்ரெண்ட் ஒரு ஆள் இருந்தது ஓகேவா. அவள் கூட நாம் ரெண்டு டிக்டாக் செய்கிறதுக்காக ரெண்டு பேரும் நான் வந்து டிக்டாக் செய்கிறதுக்காக ஒரு ஒரு கோயிலாக ஒரு ஒரு இடமா சுற்றி தெரியுமா. அந்த டைம் நானும் அவளை சேர்ந்து டிக்டாக் செஞ்சாங்க. அந்த டைம் எடுத்த ஃபோட்டோ தான் இந்த ஃபோட்டோ. அந்த டைமில் பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ சின்ன பொண்ணா எவ்வளோ க்யூட்டாக இருக்கேன்ட்டு நம்ப மாட்டீங்க நீங்கள். என்னடா சாலுமா இது நீயா அப்படின்ட்டு சின்ன வயசில் நிறைய பேர் வந்து எனக்கு சொல்கிறீங்க. எல்லாருமே சொல்கிறாங்க நீ சின்ன வயசில் ரொம்ப அழகாக இருந்தா அழகாக இருந்தா அழகாக இருந்தேன்ட்டு. சின்ன வயசுல விட நான் வளர்ந்து நான் வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் எடுத்த photos தான் இது. ஒரு 20 21 வயசு 22 வயசுக்கு எடுத்த ஃபோட்டோ தான் இது. நண்பர்களே, இதில் இருக்கிற எல்லா photos வந்து ஓல்டு photos ஓகேவா. இப்போ எடுத்தது வந்து கிடையாது. இதெல்லாம் வந்து ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த photos தான் ஓகேவா. இதெல்லாம் வந்து டிக்டாக்ல யூஸ் பண்ண photos தான். கஷ்டப்பட்டு உங்களுக்காக நான் வந்து காட்டணுமெண்டக்கா காட்டினேன். ஏன்னா சீன் போட்டு காட்டணும்னு நினைக்காதீங்க, எனக்கு காட்டணும்னு தோணுச்சு ஓகேவா. நீங்கள் பார்க்கத்தானே வேணும். லைவ்ல வந்து ஒரே கிளவி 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 குளவி கிளவின்னுக்கிட்டே இருக்கீங்களா? சரி ஓகே, நான் சின்ன வயசுல எவ்வளோ அழகா இருக்கேன்னு பந்தா காட்டுறதுக்கு தான் இந்த காட்டு நண்பர்களே. சொல்லுங்க, இந்த இதில் உள்ள சாலினி அழகா இருக்கலாம், இப்போ நான் வளர்ந்ததுக்கு அப்புறம் அழகா இருக்கேன். நான் வந்து இப்போ என்ன சொல்றது, கொஞ்சம் உடம்பு வச்சிருச்சு ஓகேவா. எனக்கு கொஞ்சம் உடம்பு ஆயிருச்சு ஓகேவா. நான் நல்லா சத்துமா சாப்பிட்டு சத்து மா குடிச்சிட்டு இருக்கேன். அதனால வந்து எனக்கு கொஞ்சம் உடம்பு போட்டுட்டு ஓகேவா. அதனால தான் நான் இப்போ கொஞ்சம் அரியண்டமாக இருக்கேன் ஓகேவா. சின்ன வயசுல பாருங்க எவ்வளோ க்யூட்டாக ரொம்ப ஒல்லியா மொழு மொழுண்டு நல்லா தலைமுடியெல்லாம் நீட்டு தலைமுடி ஓகேவா. நீட்டு தலைமுடியெல்லாம் வச்சுருந்தேன். இப்போ பாருங்க நாயிட வாழ் மாதிரி தான் இருக்குது, இவ்வளோ தான் இருக்குது. எல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி இருந்துச்சு. மேக்கப் என்ன சொல்கிறது, அந்த இமையெல்லாம் வலிக்க மாட்டேன். ரொம்ப சின்ன பொண்ணாக இருக்கிறதுல ஒன்றும் தெரியாதானே. அப்போ நான் இதாக இருந்தேன். இப்போ தான் நல்லா உடம்பு போட்டு இப்போ தான் முடியெல்லாம் வெட்டி என் மூஞ்சி எல்லாத்தையும் நாசம் பண்ணி வச்சுட்டேன் ஓகேவா. இப்போ பார்த்தா கொஞ்சம் பாருங்க, அந்த சாலிங்க இந்த சாலையும் வித்தியாசம் டிஃப்ரெண்டாக இருக்குல்ல. கொஞ்சம் தொப்பை போட்டு உடம்பு வச்ச மாதிரி இருக்குது. ஆனால் வந்து எனக்கு அந்த சின்ன வயசுல தான் இருந்து தான் பிடிச்சிருந்தது ஓகேவா. எல்லாரும் சொல்லுவாங்க, நான் வந்து ஆள் மெல்லிசாக இருக்கும்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ கொஞ்சம் சாப்பிடு சாப்பிட்டு உடம்பை தேத்து, ஏண்டா சாரி எல்லாம் கட்டும்போது சாரி கலண்டு விழுந்துரும், உடம்புல ஒட்டி நிற்காது, நீ கொசு மாதிரி இருக்க, எலும்பு கூடு மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து கலாய்ப்பாங்களா. அதுக்காக வந்து நான் சரி ஓகே என்கிட்ட நான் வந்து சத்துமா வாங்கி குடித்தேன் ஓகேவா. காமன்ஸ் வேலை செய்யும்போது பயங்கரமாக காமன்ஸ் வேலை செய்கிற எடுத்த போட்டு தான் ரொம்ப மெலி மெலி என்ன மெலிஞ்சு ரொம்ப இதாக போயிட்டேன். அதுக்கப்புறம் தான் சரி ஓகே நின்றதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் உடம்பு காணாதேண்டக்கா மா குடிச்சு சொட்டு உடம்பு போட்டிருக்கோம். அதை கூட சொட்டு உடம்பு போட்டிருக்கோம். சதா பிடிப்பு மாதிரி இருக்குது ஓகேவா. அதான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த போட்டோ எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க ஓகேவா. அந்த சாலினி பிடிச்சிருக்கா இல்லை இப்போ இருக்கிற சாலினி பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பேட் கமெண்ட்ஸாக போடுறேன் இல்லை, என்னடா இப்படி இதில் போட்டோ போட்டதுக்கு பார்த்துட்டு நீ அப்போ ஒரு மாதிரி இருக்க, இப்போ ஒரு மாதிரி இருக்க, இல்லை நீ அப்போ ஒரு கேவலமாக இருந்து இப்போ ஒரு கேவலமாக இருந்த, அப்படி இப்படிலாம் வந்து கதைக்காதீங்க, ஓகேவா? நான்லாம் டிக்டாக் செய்கிற எடுத்த டைம், ஓகேவா? எனக்கு டிக்டாக் நான் விரும்பி செஞ்சது. இவ்வளோ இந்த photos எல்லாம் போட்டு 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 தான் டிக்டாக்ல எல்லாரையும் மயக்கி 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 அவ்வளோ போலவோ சேர்த்து வச்சுருந்தோம், ஓகேவா? 2,16,000 என்னமோ ஃபாலோவர்ஸ் இருக்குது. அப்படியே அந்த photos எல்லாம் போட்டு அங்கே எல்லாரையும் அங்கே டிக்டாக் எல்லாரையும் மயக்கி ஃபாலோவர்ஸ் லைக் வீடியோஸ் வியூஸ் எல்லாம் ஏற்றி போட்டு பெந்து கொஞ்ச நாள் போனோன்னா டிக்டாக் செய்ய போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு தான் யூடியூப்ஸில் செய்ய வந்தேன், ஓகேவா? நான் கூடுதலாக வந்து டிக்டாக் செய்கிறதுக்காகவே வந்து சாப்பிடாங்க கொள்ளாமெல்லாம் போவோம். வா எல்லாரையும் டிக்டாக் எல்லாரும் நிறைய பேர் டிக்டாக் செஞ்சு மில்லியன் கணக்கில் லைக் வாங்கி வச்சுருப்பாங்க. அப்போ நானும் வாங்கணுன்றக்காக போயிட்டு வேலை விட்டு ஸ்கூல் படிக்கிற டைம் கிடையாது, வேலை விட்டதுக்கப்புறம் போய் காமர்ஸில் வேலை செய்யலாம். வேலை விட்டு டைம் போய் நாலஞ்சு ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாம் எடுத்து அப்லோட் பண்ணிடுவேன். அப்லோட் பண்ணியிருக்க வந்து ஞாபகமாக இந்த photos இருக்கு, ஓகேவா? நிறைய பேர் வந்து என்ன டிக்டாக் அழிக்கிறதுக்கெல்லாம் பார்த்தாங்க, அதெல்லாம் முடியாது. ஆனால் அந்த சின்ன வயசு ஃபோட்டோலாம் இப்போ என்கிட்ட கிடையாது, ஓகேவா? இந்த மெமரிஸ் ஃபோட்டோ தான் என்னுடைய டிக்டாக்ல இருந்தது. இது வரைக்கும் டிக்டாக் இருக்குது என்கிட்ட. அதில் இருந்தால் நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன், நீங்கள் பார்க்கணுமன்றதுக்காக, ஓகேவா? பார்த்து நான் இதில் எப்படி இருக்கேன் என்ன மாதிரி இருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோஸுக்குள்ள கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. சும்மா பேட் கமெண்ட்ஸாக போட்டு திட்டிக்கிட்டு இருக்காதீங்க. எனக்கு விசர் தான் வருது, நீங்கள் செய்கிற ஒன்றும் எனக்கு விசர் தான் வருது, ஓகேவா? நீங்கள் பார்க்கணுமன்றதுக்காக தான் இந்த photos எல்லாம் காட்டுறேன், ஓகேவா? சும்மா இதுக்கு வந்து ஏதாவது பேட் கமெண்ட்ஸ் போட்டு சும்மா மனசு நோற மாதிரி கதைச்சிக்கிட்டு இருக்காதீங்க, ஓகேவா? பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், ஓகேவா? கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே அந்த அந்த நாய் ஒன்று, ஒரு நாய் ஒன்று இருக்குது, அதை எடுத்து போடும். அந்த நாய்க்கு நான் என்ன சொல்கிறேன்னு தெரியல. அந்த நண்பர்களே, இப்போ யாராவது வந்து என்னுடைய பேசுக்கு இப்போ நீங்கள் பேசுக்கு யூஸ் பண்ணி கொண்டுறீங்கன்னு சொன்னால் நம்பர்ஸ் ஆப்ஸ் கேர்ள்ஸ்ன்னு சொல்லி, நம்பர்ஸ் ஆப்ஸ் கேர்ள்ஸ்ன்னு சொல்லி ஒரு என்னுடைய போட்டோ போட்டு என்னுடைய வீடியோஸாக வந்துச்சுன்னு சொன்னால் அது வந்து நான் கிடையாது, ஓகேவா? அது வந்து நான் கிடையாது, அது வந்து ஒரு பேக் ஐடி, ஓகேவா? அவன் பேக் ஐடி, அவன் அமௌண்ட்டுக்காக வந்து என்னுடைய வீடியோஸ் எல்லாம் அளவெடுத்து நான் போடுற இந்த வீடியோஸும் போடுவான். இப்போ எடுத்து போட்டுக்கிட்டு உழைச்சிட்டு இருக்கான். அவன்கிட்ட ஐடி வந்துச்சுன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணாதீங்க, முடிஞ்சளவு ரிப்போர்ட் பண்ணுங்கள், இல்லாட்டி அன்ஃபாலோ பண்ணிவிட்டு வெளியே வந்துடுங்க, ஓகேவா? அது நான் கிடையாது, சும்மா என்கிட்டயே வந்து சொல்லாதீங்க, ஓகேவா? இப்போ இதையும் அவன் எடுத்து போடுவான். அவங்களுக்கு தான் கடைசி வீடியோஸெல்லாம் வந்து நான் சொல்கிறேன், தயவு செய்து அவனை நம்பாதீங்க. ஒரு போய், கேர்ள் கிடையாது, அவன் ஒரு போய், அவர் பொம்பளை பொறுக்கி, அவனை நம்பாதீங்க. முடிஞ்சாலும் அன்சப்ஸ்கிரைப் அன்ஃபாலோ பண்ணிட்டு வெளியே வந்துடுங்க, ஓகே நண்பர்களே? என்னோட ஓல்டு photos காட்டிட்டேன். மீண்டும் இன்னொரு அழகான வீடியோ சந்திக்கிறேன். பாய், டாட்டா.